குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. தமிழ் வருடங்கள் மொத்தம் அறுபது. அறுபது வருடங்களில் அறுபது பாடல்கள். ஒவ்வொரு தமிழ் வருடத்திற்கும் ஒவ்வொரு பாடல். கிரக சூழ்நிலைகளுமே அறுபது வருடத்திற்கு ஒரு முறை ஆல்ரெடி இருந்த அமைப்புக்கு மீண்டும் வரும். இப்போ அறுபது வருஷத்துக்கு முன்னாடி மேஷத்தில் குரு இருந்தார் இந்த சூழ்நிலையில் அப்படின்னா, இப்போ அறுபது வருஷத்துக்கு அப்புறம் மேஷத்தில் குரு இருப்பார். அதே மேஷத்தில் குரு இருக்கும்போது மீனத்தில் ராகு இருக்கும், கன்னியில் கேது இருக்கும், கும்பராசியில் சனி இருப்பார். இந்த அமைப்பு அறுபது வருஷத்துக்கு ஒருக்கா தான் நடக்கும். ஸோ அப்படி அந்த அறுபது வருடத்தை கணக்கிட்டு ஒவ்வொரு வருடத்திற்கும் தனித்தனியாக ஒரு கவி ஒன்று எழுதி வச்சுட்டு போயிருக்காங்க முன்னோர்கள். அந்த கவியின்படி தான் ஒவ்வொரு வருடத்திற்கு உண்டான பலன் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது யாருமே மறுக்க முடியாது. ஸோ அப்படி இந்த குரோதி வருடம் என்ன கவி எப்படி கொடுத்துட்டு போயிருக்காங்க முன்னோர்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, கோர குரோதிதனில் எடுக்கும்போதே முதல் வரியை கோர குரோதிதனில், கோரமான குரோதி வருடத்தில் கொள்ளிமிகு கள்ளர்களால் திருடர்களால பாரிச்சனம் பயமடைவர், ஊரில் உள்ள உலகத்தில் உள்ள மக்கள் பயமடைவர். திருட்டு, களவு, கொள்ளை, அதனால. கார்மிக்கு அற்ப மழை பெய்யும், மழை குறைவாதான் பெய்யும், தேவையான இடத்துல பெய்யாது. மகங்குறையுமே, மழையும் குறையுமே. சொற்ப விளைவுண்டென சொல், சொற்பமான விளைச்சல் தான் உண்டும் அப்படின்னு சொல்ல சொல்றாங்க. பயிர்களெல்லாம் அழிந்து போகும், உணவுக்கு கஷ்டமாகக்கூடிய ஒரு சூழ்நிலை, பயிருக்கு அரிசி பருப்பு தானியங்களுக்கு சிரமமாகக்கூடிய சூழல், அதனுடைய விலைவாசிகள் அதிகரிக்கும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்காங்க. இது நாலு வரிகளில் எவ்வளோ சொல்ல முடியுமோ அந்த விஷயங்களை சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து பொதுவான ஒரு அமைப்பு. அதாவது உலக மக்களுக்கே இதுதான் இந்த குரோதி வருடத்தில் இதுதான் நடக்கும் அப்படின்ட்டு. ஆனால் மேச ராசிக்கு மேஷ லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மேசராசி மேஷ லக்னத்திற்கு எப்படி பலன் சொல்ல போகிறோம் அப்படின்னா, வருட கிரகங்கள் குரு பகவான், சனி பகவான், ராகு கேது, இந்த கிரகங்களுடைய அமர்வு உங்களுக்கு எப்படி இருக்கு, அதனால் என்னென்ன விஷயங்கள் பாசிட்டிவ் நெகட்டிவ் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். முதல்ல குரு பகவான் சித்திரை ஒன்றாம் தேதி குரோதி வருடம் ஸ்டார்ட் ஆகுது. சித்திரை பதினெட்டாம் தேதி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் குரு பகவான் உங்கள் ராசி லக்னத்திற்கு ஒன்பது பன்னிரெண்டுக்கு அதிபதி, இரண்டாம் பாவத்துக்கு தனம் வாக்கு குடும்பம் அப்படிங்கிற சொல்லக்கூடிய ஸ்தானத்திற்கு குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறார்.
அப்போ இந்த வருடம் முழுக்க சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி பயிற்சி ஆனார்னா இந்த வருடம் முழுக்க, தமிழ் வருடம் குரோதி வருடம் முழுக்க உங்கள் ராசிக்கு இரண்டாம் பாவத்தில் தான் குரு பகவான் இருக்க போறார். இப்போ குரு இரண்டில் இருக்கிறதுனால என்ன விஷயங்கள் அப்படின்னா, குரு இரண்டாம் இடத்துலேருந்து ஆறாம் இடத்தையும் எட்டாம் இடத்தையும் பத்தாம் இடத்தையும் பார்ப்பார். ஃபஸ்ட்டு தொழில் ரீதியாக இருந்து வந்த தடை தாமதங்கள் எல்லாமே நிவர்த்தி ஆகும். தொழிலில் வளர்ச்சி அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்களுக்கு உண்டாகும். எங்கேயோ இருந்து வெளியூர் வெளிமாநிலத்திலிருந்து குடும்பத்தை பார்க்காம குடும்பத்து கூட சேராம இருந்துட்டு இருந்த நபர்களுக்கு குடும்பத்து கூட இணையறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி தரும். உங்களுடைய சொல்வாக்கும் செல்வாக்கும் அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழலை சொல்கிறது. சொன்ன சொல்ல காப்பாற்றுறதுக்கு உண்டான அமைப்பு இந்த காலகட்டம் உண்டு. என்ன சொல்றீங்களோ அதை காப்பாற்றிடுவீங்க. அதே போல் உணவு பழக்க வழக்கத்தில் கவனம் வேணும். கிடைக்கிறதெல்லாம் அள்ளி அள்ளி சாப்பிட்டு சாப்பிட்டு உடம்பை வெயிட் போட்டுக்குவீங்க. நல்ல சுகமான வாழ்க்கை உண்டு. குரு இரண்டாம் இடத்துல இருக்கும்போது சுக வாழ்வு உண்டு. குழந்தைகள் கல்வி கலையில நல்லா தேர்ச்சி அடையக்கூடிய ஒரு அமைப்பு. தாராள மனப்பான்மை, தாராளமாக செலவு செய்வீங்க, தாராளமாக இருப்பீங்க. குடும்பத்தில் ஒரு சுப நிகழ்வு நடப்பதற்குமான வாய்ப்புகள் இருக்குது. குடும்பத்துக்குள்ள ஒரு புது உறவு வருவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. இந்த காலகட்டம் எவ்வளவு உங்கள் கையில் இருக்கோ அந்த அளவுக்கு வெளியில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு உதவி செய்தா என்ன, பிறருக்கு உதவும் குணம் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் வந்துடாது. இந்த காலகட்டம் நீங்கள் உங்களுக்கு அந்த குணம் இருந்தாலும் அதை செயல்படுத்தவும் செய்வீங்க அப்படிங்கிறத சொல்லுது. எப்பெல்லாம் பணம் தேவைப்படுதோ, எப்பெல்லாம் பொருளாதாரம் வேணும்னு நினைக்கிறீங்களோ அப்பெல்லாம் காசு பணம் உங்களுக்கு குறையாம கிடைக்க போகுது. முன்னேற்றம் அப்படிங்கிறது உடனே குரு ரெண்டாம் பாவத்துக்கு வந்தாச்சு உடனே காசு வந்துடும், தாட்டு பூட்டு அப்படி இப்படின்னுலாம் இல்லை, மந்தமாக தான் இருக்கும். குரு நின்ன வீடு பால், மந்தமாக தான் இருக்கும். ஆனால் நிலையான சீரான முன்னேற்றம் வரு, நிலையான வருமானம், இல்லைங்காம வருமானம் இருக்கும். பெரிய காசு பணம் வரலனாலும் போதுமான அளவுக்கு காசு பணம் வரும். செல்வ செல்வ மிகுதி, செல்வ செழிப்பு அப்படிங்கிறது அப்படியே கிராஜுவலாக இருக்கும். நேரத்துக்கு தகுந்தாற் போல, சூழ்நிலைக்கு தகுந்தாற் போல பேசக்கூடிய வல்லமை இந்த காலகட்டம் கிடைக்கும். சொன்ன விஷயம், சொன்ன வாக்கை காப்பாற்றுவீங்க. என்னன்னா காசு பணம் வருது, சீராக வருது, கையில் இருக்குது அப்படி இப்படிங்கிறதெல்லாம் தாண்டி எவ்வளவு பொருளாதாரம் வந்தாலும் அதை சேமிக்கிறதுக்கு உண்டான தன்மையை நீங்கள் வளர்த்துக்கணும். இருக்குதுன்னு தாராளமாக அள்ளி செலவு பண்ணக்கூடிய ஒரு சூழலை தான் சொல்லுதே தவிர சேமிக்க விடாது. சேமிப்புக்கிறதுக்கு உண்டான வழியை செஞ்சுக்குங்க. ஆனால் குரு கொடுக்கும்போது சேமித்து வச்சுக்கோங்க. அரசு வழி ஆதாயம், அரசு வழி ஆதரவும் உண்டு. நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு சுமனேன்னு அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை பார்த்துட்டு அவங்கள வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து உப உபச்சாரம் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி போட்டு செலவுகளை செய்துட்டு இருப்பீங்க. கறிவுளி ஆக்கி போகிறது இந்த வேலையெல்லாம் வேணாம். நம்ம குடும்பம் இருக்கும், நம்ம இருக்கோம், நம்மளை பார்த்துக்கலாம். மீதி இருக்கிற காசை சேவிங்ஸ் பண்ணுங்க. கையில் காசு இருக்கேன்னு தாட்டு போட்டுன்னு செலவு பண்ணக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தை மட்டும் இந்த வருஷம் மைண்டில் வச்சுக்கோங்க. ஏன்னா குரு இந்த வருஷம் முழுக்க ராசிக்கு ரெண்டாம் பாவத்தில் தான் இருக்கார். குரு ரெண்டுலேருந்து ஆற பார்க்குறார். வேலையிலிருந்து வந்த பிரச்சனைகள், தங்கு தடைகள் எல்லாமே நிவர்த்தி ஆகும். எதிர்ப்புகள் ஜெயிக்க முடியும். கடன் நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு சூழல் உண்டு. பொருளாதார ரீதியான தட்டுப்பாடுகள் நிவர்த்தி ஆகும். தாய்மாமன் வழி ஆதரவு பூரணமாக கிடைக்கும். எட்டாம் இடத்தை பார்க்குறார். ஆயுள் பலம் அப்படிங்கிறது அதிகரிக்கும். தேவையில்லாத கசப்புகள், சங்கடங்கள், சலிப்புகள் எல்லாமே விட்டு போகும். வெளியில் கொடுத்த பணம், வராமல் இருந்த பணம் இந்த காலகட்டம் உங்களுக்கு வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் சொல்கிறது. மனசுக்குள்ள ஒரு தைரியம் வந்துடும், என்ன பிரச்சனையாலும் சமாளிச்சிக்கலாம் அப்படின்ட்டு. பத்தாம் இடத்தை பார்க்குறாரு. சுயதொழில் பண்ணுறவங்களுக்கு நல்ல ஒரு அருமையான காலகட்டம். தொட்ட காரியங்களை நல்லபடியாக முடித்து காட்டக்கூடிய ஒரு நம்பிக்கையான ஒரு சூழ்நிலை உண்டாகும். எந்த துறையில் இருந்தாலும் சரி அதில் ஜெயிச்சு காட்டணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும். கண்டிப்பாக செய்தும் காட்டுவீங்க. அது தொழில் ரீதியாக பேர் புகழ் அந்தஸ்தை உருவாக்கி தரக்கூடிய ஒரு காலகட்டமாக இது இருக்குது இந்த இந்த வருஷம். First one. இப்போது குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் உங்கள் ராசிக்கு இரண்டாம் பாவத்துக்கு பயிற்சி ஆகிறார். அதனால் இந்த பலன்களை பார்த்தோம். ராகு, கேது, சனி அப்படிங்கிறவங்க பெயர்ச்சி ஆகிறதே கிடையாது. சனி எப்போ பயிற்சி ஆகிறாருன்னா இந்த வருட இறுதியில் பங்குனி மாதம் பதினைந்தாம் தேதி, இந்த வருட இறுதியில் பங்குனி பதினைந்தாம் தேதி இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இப்போ நான் சொல்கிறது எல்லாமே திருக்கணிதப்படிங்க. உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். இப்போ சனி பன்னிரெண்டுக்கு பயிற்சி ஆகிறது இந்த வருட இறு இறுதியில். ஆனால் அந்த வருடம் முழுக்க உங்கள் ராசிக்கு பதினோராம் இடத்துல தான் சனி இருக்கார். அப்போ சனி பதினொன்னுல இருந்தால் என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? கண்டிப்பாக பொருளாதார மேன்மையை உண்டாக்கக்கூடிய வேலையை செய்வார். ஆனால் ஸ்லோ ப்ராசஸாக நடக்கும். ஸ்லோ ப்ராசஸாக மெது மெதுவாக பில்டிங் கட்டுற மாதிரி முதல்ல அஸ்திவாரம் போடுறது, அப்புறம் தளம் போடுறது, அதுக்கப்புறம் அப்படியே பில்டிங் மெது மெதுவாக எழுப்புறது அப்படிங்கிறது இந்த மாதிரி அப்படியே மெது மெதுவாக ப்ராசஸாக இருக்கும். கடைசியில் ஒரு பெரிய நல்ல ஒரு ஜம்முன்னு மாட மாளிகை கட்டிக்கிடலாம். அந்த மாதிரி பூமி வ வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் உண்டாகும் பதினொன்றாம் இடத்துல கூடிய சனி பகவானால். ஆனால் கண்டிப்பாக இஎன்டி ஸ்கின்னு பிரச்சனை வருங்க இந்த காலகட்டம். கவனமாக இருந்துக்கணும். முகத்தில் தேமல், தழும்பு, இஎன்டி ஸ்கின்னு பிரச்சனையெல்லாம் அந்த வருஷம் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நல்ல ஒரு அந்தஸ்து, நல்ல ஒரு கௌரவம், பெரிய மனிதர்களுடைய பழக்க வழக்கங்களெல்லாம் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழல்களை இந்த காலகட்டம் சொல்கிறது. நட்பு நிலை மட்டும் கொஞ்சம் சரிவர இருக்காது. நண்பர்கள் கூட கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் வரும். நல்ல தைரியம் உண்டாகக்கூடிய ஒரு சூழல். உங்களுடைய ராசியவே சனி பார்ப்பார். அப்போது எந்நேரமும் தொழில் சிந்தனை, கஷ்டப்பட்டு உழைக்கணும் பிடிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இந்த காலகட்டம் வர்றதுக்கு உண்டான ஒரு சூழல்களை சொல்கிறது. அதே போல் திட்டங்கள், ரொம்ப அனுபவம் வாய்ந்த திட்டங்களை செயல்படுத்துவீங்க. அந்த திட்டங்களை செயல்படுத்துறது தான் தாமதமாகி போயிடும்.
அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிட வேண்டியதாக இருக்கும். குழந்தைகளுக்கு உடல்நல தொந்தரவுகள் அப்பப்போ வந்துட்டு போகக்கூடிய ஒரு சூழல். ஆயுள் பயமில்லாமல் இருக்கும், தீர்காயுள் கிடைக்கிறதுக்குண்டான வாய்ப்பு. வம்பு வழக்கு பிரச்சனைகள், கோர்ட்டு கேஸ் ஏதாவது இருந்ததுன்னா அதிலிருந்து நிவர்த்திகள் கிடைக்கும். இப்போ ராகு அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் இந்த வருடம் ராகுக்கு இது பயிற்சி கிடையாது. இந்த வருஷம் ஃபுல்லாக ராகு உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல தான் இருக்க போகிறார். இப்போ ராகு பன்னெண்டுல இருந்தால் என்ன பண்ணுவார்? சரி, பொருளாதாரம் நல்லா இருக்குது, எல்லாமே நல்லா இருக்குது, சனி நல்ல இடத்துல இருக்கிறார், குரு நல்ல இடத்துல இருக்கிறார், சனியினுடைய பார்வை நல்லா இருக்குது, குருவினுடைய பார்வை நல்லா இருக்குது. ஆனால் பன்னெண்டாம் இடத்துல ராகு என்ன பண்ணுது அப்படின்னா யாருடையும் நட்புறவாட விடாது, எல்லாத்தையும் பகச்சிக்க கூடிய ஒரு சூழ்நிலை வந்துடும். குறுக்கு வழிகளில் இல்லீகலாக பணம் சம்பாதிக்க மனசு விருப்பப்படும். அந்த மாதிரியான நபர்களினுடைய தொடர்புகள் இந்த காலகட்டம் கிடைக்கும். படுத்தா தூக்கம் வராது, தூக்கத்தில் கனவு, கனவுமே அப்நார்மலான விஷயமா இருக்கும். நம்ம கூட யாரும் டக்குன்னு மிங்கில் ஆகிறதுக்கு உண்டான சூழ்நிலையை நம்ம அமைச்சு கொடுக்கவே மாட்டோம். ஆனால் இங்கேயும் பொருளாதார ரீதியான தடைகள் இல்லை. கை கால் பாதத்தில் வலி வேதனைகள் உண்டாகும். கண்களில் பாதிப்பு, அதுவும் இடது கண்களில் பாதிப்பு வரும். படுக்கை சுகம் இல்லை, தூக்கம் இல்லை, அதிகமான அலைச்சல், செலவு அதிகம். ஆனால் அந்த அளவுக்கு சேமிக்கவும் சரி அந்த அளவுக்கு சம்பாதிக்கவும் செய்வீங்க. சேமிப்பை மட்டும் கொஞ்சம் கரெக்ட் பண்ணிக்கிறது வேண்டியது இந்த வருஷத்தில் ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்குது. இப்போ ராகு பன்னெண்டாம் இடத்துல இருந்தால் கேது ஆறாம் இடத்துல இருப்பார். ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது என்ன பண்ணுவார்னா எதிர்ப்புகளை ஜெயிக்கக்கூடிய வல்லமையை கொடுத்துட்றாருங்க. ஒரு மனுஷனுக்கு எதிர்ப்பு இல்லைன்னா பகுதி வெற்றி எடுத்த காரியத்தில். இப்போ அந்த அளவுக்கு எதிர்ப்புகளை ஜெயிக்கக்கூடிய வல்லமையை கொடுத்துறாரு. நல்ல துணிவு, விவேகம், வீரம், அது எல்லாமே இந்த காலகட்டம் உங்களிடம் பார்க்கப்படும். எடுத்த காரியத்தை எப்படியாவது ஜெயிக்கணுங்கிற எண்ணம் வந்துடும். ஏதோ ஒரு வகையில் தெய்வ அனுகிரகத்தை நீங்கள் உணர்ந்துக்கிட்டே இருப்பீங்க. அதாவது பரிகா பரிவார தெய்வங்கள்னு சொல்லுவாங்க. அதாவது கன்னிமார் கருப்பராயன், இந்த மாதிரி மூல தெய்வம் அப்படிங்கிறது வேற, பரிவார தெய்வங்கள்னா அந்த சுற்றி இருக்கக்கூடியது துர்கை அம்மனை சொல்லலாம், லிங்கோத்பவரை சொல்கிறான், தட்சிணாமூர்த்தி சொல்றது பரிவார தெய்வங்கள். இவங்களுடைய அருளாற்றல் உங்களுக்கு கிடைக்கும். முக்கியமாக கணபதியினுடைய அருளாற்றல் கிடைக்கும். கணபதி வழிபாடு மிகப்பெரிய வெற்றியை உங்களுக்கு பெற்றுத்தரும் அப்படிங்கிறத சொல்கிறோம். நிறைய பேர் வந்து தெய்வத்தின் மீது அதிக நாட்டம் உண்டாகி விரதம் இருக்கிறது, கோவில் குளங்களுக்கு அடிக்கடி போயிட்டு வருது, இந்த மாதிரியான விஷயங்களை சொல்லும். அதே போல் சில நேரங்களில் மனம் அப்படிங்கிறது ஒருநிலைப்படாமல் ஒருநிலைப்படாமல் போயிடும். அந்த அந்த அப்நார்மலான விஷயங்கள் வரக்கூடாதுன்னா தினமும் மெடிடேஷன் பண்ணுறதோ தெய்வ வழிபாடு பண்ணுறதும் சிறப்பு. நிறைய பேர்த்துக்கு இந்த காலகட்டம் ஃபுட் பாய்சன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உணவில் கவனம் வேணும் அப்படிங்கிறது சொல்லுது. குரு ரெண்டில் இருந்தாலும் கேது ஆறில் இருந்தாலும் உணவில் கவனம் வேணும் அப்படிங்கிறது சொல்லுது.
எதுலேயுமே சீக்கிரமாக ஜெயிக்கிறதுக்கு உண்டான வேலை என்னமோ அதை செய்வீங்க. இந்த காலகட்டம் அது உங்களுக்கு உண்டு. சரிங்களா? உணவு மட்டும் கவனம் வேணும் அப்படிங்கிறத சொல்லுது. வேலையில் கொஞ்சம் அலைச்சல், டென்ஷன், ப்ரெஷர் இருக்கும். வேலை செய்கிறதுக்கு பிடிக்காது. எதிர்ப்புகளை ஜெயிக்க முடியும். கடன் அடைக்கிறதுக்கு உண்டான வழிகளை தேடுவீங்க. கடன் அடைக்கிறதுக்கு உண்டான வழியும் செய்வீங்க. ஸோ இப்படி வருட கிரகங்கள் இந்த நான்கு ராசிகள் இருந்து இந்த மாதிரியான பலன்களை தருது. இப்போ ஏவரேஜாக ஒரு அறுபது எழுபது சதவீதம் உங்களுடைய சுய ஜாதகம் இல்லாமையே இந்த வருடம் என்ன நடக்க போகுதுன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க. கண்டிப்பாக அதை தாண்டி ஒரு விஷயம் உங்களுக்கு நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இல்லை. எதை எது நடந்தாலும் இதை சுற்றி தான் நடக்க போகுதுங்க. ஸோ அது அது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் மாற்றம் இல்லை. அப்போது இந்த வருடத்திற்கு உண்டான உங்களுக்கு உண்டான வழிபாடு அப்படிங்கிறது வேணும் இல்லையா? எந்த தெய்வத்தை இந்த வருடம் உங்களுக்கு பிடிக்கிறது அப்படின்னு கேட்டுட்டா கண்டிப்பாக அதற்கும் ஒரு வழி உண்டு. யார் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா தட்சிணாமூர்த்தி அல்லது கணபதி. தட்சிணாமூர்த்தி அல்லது கணபதி வழிபாடு செய்துட்டு வாங்க. பிறந்த கிழமை அன்னைக்கும் பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கும் இந்த வழிபாடு செய்துட்டு வாங்க. நல்லெண்ணெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணுங்க, போதுமானது. மேசராசி மேஷலக்ன நண்பர்கள் இந்த வருடத்தில் எல்லா விதத்திலையும் வெற்றிகளும் உடல் ஆரோக்கியமும் மனதைரியமும் குடும்ப ஒற்றுமையும் நல்ல மகிழ்ச்சியோடு வாழ வேண்டுமாக அப்படின்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பூரில் பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.